FJ case இருக்குல்ல, Aadhirai case, that was an excellent case.
Aadhirai
இந்த கேஸோட எது நோக்கமோ அது நடக்காம பாத்துக்கிட்டாங்க பாரு.
சூப்பர்.
It's a very intelligent case. இந்த கேஸ ஃபுல்லா முடிச்சு லாயர்ஸ்க்கு ஏதாவது வேலை இருக்கும்னு ஆடியன்ஸ் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்றது எப்படி தெரியுமா இருந்தது? Sir, we are feeling guilty, guilty and plead அப்படின்னு ஒரு கோர்ட்ல. அது என்னது, இன்னைக்கு நான் கிளம்பி வந்துட்டேன், 4 ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க, ஸ்கிரிப்ட் ரெடியா இருக்கு, நீ பாடி கில்ட்டி ப்ளீட் எப்படியா கேஸ க்ளோஸ் பண்றது? வெரி இன்டெலிஜென்ட் மூவ் என்னன்னா, இந்த கேஸ வாதாடினாதான் சீன் ஆயிடும். இந்த கேஸ வாதாடவே கூடாது. ஏன்னா இந்த கேஸ்ல வந்து அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் தான், சரியா? அதனால அக்யூஸ்ட் ஐயா ஆஜராயிரையா, அந்த கன்றாவி சாரிய கண்ணு மூடி ஒருத்தரையும் கண்ணை மூடாம ஒருத்தரையும் கேட்டுறாங்களையா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் முடிஞ்சு போச்சு. இப்ப இது என்னன்னா, உலகத்திலேயே கேஸ வின் பண்ணவன் இவ்வளவு பதட்டத்திலயும் கோபத்திலயும் அவன் துளி கூட கேஸ ஜெயிச்சதுல சந்தோஷம்.
ஒரு 4 நிமிஷம் பேசினாங்கல்ல, அதாவது மனப்பாடம் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு 4 நிமிஷம் பேசினாங்க. அதாவது சீன் பை சீனா அக்க அக்கா புட்டு புட்டு இங்க இப்படி பேசினாரு, அங்க இப்படி பேசினாரு, ரம்யா கிட்ட சொன்னாரு, வேற கிட்ட எல்லாம் சொல்லி முடிச்சானே, எல்லாத்தையும் கேட்டு நின்னுட்டு ஆமா தப்புதான் மன்னிச்சிருங்க சாரின்னு உடனே தோத்து ஜெயிச்சுட்டாங்க.
ஒரே லைன்ல முடிச்சுட்டான், ஒரே லைன்ல முடிச்சுட்டான். ஆமாங்கய்யா, தப்புதாங்கய்யா, மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு இஷ்கியா இஸ்கியா இலக்கியா அப்படின்ற மாதிரி பட்டுன்னு முடிச்சு விட்டானுங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, பார்வதி எனக்கு பேசுறதுக்கு இருக்குன்னு சொன்னீங்க இதுல அப்படின்னு நான் ரெடி ஆயிட்டேன். அதனால சார் கவுனெல்லாம் மாட்டிட்டு வந்துட்டேன் சார், நான் ஏதாவது கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணிக்க. அமித் லாயர் மாதிரியே தான் பேசுறேன். கில்ட்டி பிளீட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ என்னத்துக்கு நீ வாதாடி என்ன வேணும்னு கேக்குறியோ அதுக்கு ஸ்பேஸே இல்லாம அவன் சொல்லிட்டான். கோர்ட் நேரத்தை ஏன் வீணடிக்கிறீங்கன்னு எழுதலாம், கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் என்னவா வேணா இருக்கட்டும், இது கோர்ட் இல்ல பிக் பாஸோட டாஸ்க் தானே.
கரெக்ட்.
ஒரு நேரத்துக்கு அப்புறம் எதிர்கட்சியாளர் ஜட்ஜ் என்று கூட பாராமல் ஜட்ஜ் குவார்டர்ஸில் போய் ஜட்ஜை 4 முறை சராமாரியாக கிழித்துக் கொண்டிருந்தார். அதுல என்ன ஒரு பயங்கரம்னா, பாரு வந்து சொன்னாங்க பத்தியா, அதாவது நீங்க பண்ணது ஒரு மிகப்பெரிய அநியாயங்க, இந்த வீட்டுல நியாயமா ஒரு மேட்டரை பாரு சொல்றதே அநியாயம் தான், இருந்தாலும் பரவாயில்ல பாரு வந்து இவ்வளவு நான் வந்து ஒரு சாட்சியா கண்டென்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேனே, எல்லாம் போச்சே வீணா போச்சேன்னு.
ஆமா
என்ன பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கு வந்து செம்ம காண்டே என்னன்னா, நான் அந்த வந்ததே இவனை காலி பண்ணி இவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறதுக்கு தான்.
ஆமா.
அதை கட்சியில இல்லாம பண்ணிட்டீங்களேடா, கேஸே இல்லாம கேஸ் போட்டதோட நோக்கமே கடைசியில கேஸ் போட்ட நான் லூஸ் ஆயிட்டேனேடா அப்படின்னு. உண்மையிலேயே ஆப்போசிஷன் வெரி இன்டெலிஜென்ட் பிளே என்னன்னா, இந்த கேஸ ப்ளீட் கில்ட்டி. அதை அவன் எவ்வளவு வாத திறமையில சூப்பரா கொண்டு வந்து எஃப்ஜே ஒரு ஈகோல எல்லாம் போகாம எஃப்ஜே ஒரு ஸ்மார்ட், இந்த இடத்துல இதை வந்து கேட்டு இதே இடத்துல இதை முடிச்சுக்கணும்னு, இதே இடத்துல இதை முடிச்சுக்கணும்னு சொன்னா கேட்கக்கூடிய கேரக்டர் அது.
பட் என்ன பியூட்டினா, இந்த டாஸ்க் மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இதுக்கப்புறம் இதை பத்தி பேசவே கூடாதுன்னு ஒரு கேட்டு போட்டாங்கல்ல, அதுல திருப்பி வந்தது.
ஆனா அது வந்து கிளவர் மூவ் அது. ஆனா மேட்டர் என்னன்னா, இதெல்லாம் யார் கேட்க போறா, அது ஷோ அப்படின்னு சொல்லிட்டு பாருவே பாரு சொல்றது கேட்காது.